திராட்சை அப்படி கொத்து கொத்தாக காய்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த நுனி இருக்குது பாருங்கள், நுனி இலைய, இந்த நுனியை அப்படி கிள்ளிடணும். புது துளிர் விட்டு இந்த கிள்ளியிருக்கேன் பாருங்கள். அப்போ விட்டா அப்படி நிறைய காய் காய்க்கும். அதில் கொத்து கொத்தா எப்படி இருக்குது காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி காய்க்கும் நுனியை. வருஷம் வருஷம் 10 கிலோவுக்கு மேலே காய்ச்சிரும். 10 கிலோவுக்கு மேலேயே காய்க்குது. எந்த உரம் எதுவும் போடுறதில்ல, சும்மா மழை தண்ணியை குடிச்சிக்கிட்டு தான் வளருது. அதே போல் அந்த பூ விட்டுச்சுன்னா அந்த பூவை இந்த இப்படி பண்ணணும், அதை பண்ணணும். இந்த மாதிரி எங்கெல்லாம் காய் காய்ச்சிருக்கு, எப்படி காய்ச்சிருக்கு. இத்தினோண்டு தொட்டிக்குள்ளே தான் வச்சுருக்கேன். எவ்வளோ காய்ச்சிருக்கு பாரு. கொத்து கொத்தா கொத்து கொத்தா. எங்கெங்கே இருக்குன்னு தெரியல காய், அவ்வளவும் காய். இந்த பூவை அப்படி தட்டி விடணும். தட்டி விட்டால் பூவெல்லாம் விழுந்துடும். காய் மட்டும் நல்லா காய்க்கும்.